தமிழிசையில் தனி இசைத்தடம் பதித்த ஆதி மும்மூர்த்திகளுள் ஒருவரான முத்துத்தாண்டவர் பெயரால் வழங்கப்படும் ஒரு பெருமைக்குரிய விருது முத்துத்தாண்டவர் தமிழிசை விருது. இன்றைய கற்பித்தல் முறையில் இசைத்தமிழின் சிறப்பு, பண் ஆராய்ச்சியில் வெளிவந்த உண்மைகள், தமிழின் இசையியல், இசைத்தமிழ் வளர்த்த மகளிர், இசைக்கு பங்காற்றிய சான்றோர்கள் பற்றிய வரலாற்றைக் கூறும் தமிழிசை கருவூலம் பண்ணும் லயமும். செவ்விசை அரங்குகளில் தமிழிசைக்கு முக்கியத்துவம் பெறச் செய்யும் வரலாற்றாசிரியர், தமிழிசை அறிந்த தமிழ் பேராசிரியர், சங்க இலக்கியம், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் போன்றவற்றிற்கு தமிழ் இசை மீட்டியவர், குரலிசையிலும் மிருதங்கம் வாசிப்பதிலும் தேர்ச்சி பெற்றவர், தமிழிசையில் ஆய்வு செய்யும் ஆய்வாளர்கள் பலரின் நெறியாளர், தமிழிசை பேராசிரியர் முனைவர் இ. அங்கையற்கண்ணி. கலையகம் பதிப்பகம் வாயிலாக பண்ணும் லயமும் என்னும் தமிழிசை நூலினை ஆக்கித் தந்தமைக்காக முத்துத்தாண்டவர் தமிழிசை விருதினை முனைவர் இ. அங்கையற்கண்ணி அவர்களுக்கு வழங்குவதில் SRM பல்கலைக்கழக தமிழ் பேராயம் பெருமை கொள்கிறது.